என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவா இயேசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்களில் இவ்வாறு வாசிக்கிறோம். நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என்மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று என்று சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறதை படிக்கிறோம். பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வில் சரீரப்பிரகாரமாகவும் மனதளவிலும் கஷ்டங்களை சகிக்க வேண்டியிருக்கிறது. சங்கீதக்காரன் தினமும் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று கூறுகிறார். வெயில் காலத்தின் வெப்பத்தால் ஈரமில்லாமல் காய்ந்து போவது போல அவருடைய சாரம் உலர்ந்து போயிற்று என்று கூறுகிறார். அவ்வாறே அவர் இருதயமும் உலர்ந்து போனது. இவ்வசனங்களில் அவர் கதறி கதறி அழுததினாலே அவர் எலும்புகள் உலர்ந்து போனது போல் அவருடைய சாரமும் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய கரம் அவர் மேல் பாரமாய் இருந்தது. பாவத்தின் பாரத்தை அவர் உணர்ந்திருக்கிறார். பாவம் இருதயம் சரீரம் இரண்டையும் பாதிக்கிறது. பாவம் மிகவும் பயங்கரமானதாகும். ஆகவேதான் மனிதனின் பாவபாரத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக வந்து தாமே சுமந்து கொண்டார். கெத்செமனே தோட்டத்தில் அவர் இருதயத்தின் வேதனையை பார்க்கிறோம். அந்த துக்கத்தை மரணத்திற்கு ஏதுவான துக்கம் என்று அவர் கூறுகிறார். இந்த பாவத்தின் பாரத்தை நம்மிலிருந்து எடுத்து நமக்கு விடுதலை தருவதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஈராயிரம் வருஷங்களுக்கு முன்பாக நம்முடைய பாவபாரம் எல்லாவற்றையும் தன் பேரிலே ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே பாவத்திற்கான தண்டனையை சகித்து பாவ நிவாரண பலியாக தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்தடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் ஜீவிக்கிறார். அவரில் விசுவாசம் வைத்து அவரை ஆண்டவராகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொண்டால், முழு மனதோடு அவரை அங்கீகரித்தால் நம்முடைய பாவங்களை அவர் மன்னிப்பார். பாவபாரம் நீங்கி போகும். தேவனுடைய ராஜ்யம் செல்ல அவர் ஒருவரே வழியாவார். அவர் இல்லாமல் வேறே வழி இல்லை என்று பார்க்கிறோம். அவருடைய நாமமே இல்லாமல் வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை என்றும் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் நல்ல முடிவை எடுத்து இந்த மன்னிப்பை பெற்று தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன். நன்றி.